Hi friends, welcome to rajikrishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி மிக மிக பெரிய சந்தோஷமான ஒரு நாள். நான் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டேன். அந்த ரீச் பண்ணதுக்கு மெயின் ரீசன் உங்களுடைய சப்போர்ட் தான். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இதே மாதிரி சப்போர்ட் எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி சண்டே ஈவினிங் ஒரு மாதிரி கிளைமேட் சில்லுன்றதுனால ஒரு சூடாகவும் ஒரு ஸ்பைசியாகவும் சாப்பிட்ணுங்கிறதுக்காக நாங்கள் தேர்ந்தெடுத்த கடை தான் இந்த காலிஃப்ளவர் சில்லி கடை. இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது தான், பட் அதையவே வந்து நீட்டாக ஆர்கனைஸ்டாக வச்சுருப்பார். இது ரயில்வே ஸ்டேஷன் டு மேட்டூர் ரோட்டில் ஈரோடு ஆர்த்தோக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இவரோட ஷாப் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவரோட கடை வந்து ஏன் முக்கியமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இவரோட காலிஃப்ளவர் சில்லியில் வந்து கலர் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி அஜினோமோட்டோ இந்த மாதிரி எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸும் அவர் ஆட் பண்ணல. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நாங்கள் அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 12 வருஷமாக இவருடைய ரெகுலர் கஸ்டமர்னு நாங்கள் சொல்லுவோம். அது மட்டும் இல்லை, இவருடைய ப்ரெசன்டேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நியூஸ் பேப்பர் மேலே ஒரு வாழை இலை வச்சு அந்த வாழை இலையில தான் காலிஃப்ளவர் சில்லி வச்சு அதுக்கப்புறம் லைட்டாக பெப்பர் போட்டுட்டு ஆனியன் போட்டுட்டு இவரோட ப்ரெசன்டேஷன் செம்ம சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே ஒரு சிரித்த முகத்தோடு தான் தன்னுடைய கஸ்டமரை வந்து அவர் கவனிப்பார். இதே மாதிரி உங்களுக்கும் அந்த கடைக்கு நீங்கள் போய் சாப்பிட்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னா போய் சாப்பிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.